தான் தெரியும். அது சிரிச்ச மூஞ்சோடு இருக்கணும். நீங்கள் அப்படிதான் இருந்தால் தான் நல்லது. இப்போ ஒரு டாக்டர் கிட்ட போகிறோம், டாக்டர் என்ன பண்ணுறாரு, சிரிச்சுன்னா வாங்க உட்காருங்க ஒன்றும் இல்லை அப்படின்னா நம்ம என்ன ப்ராப்ளம்னு சொல்கிறோம். சொன்ன பிறகும் ஒன்றும் இல்லை, இப்போ எல்லாருக்கும் வருது, குணமாக்கிடலாம் அப்படின்னு சிரிச்சா மாதிரி சொன்னால் தான் வரவனுக்கு வருத்தம் இல்லாமல் இருக்கும். இப்போ பேஷண்ட் வந்து உட்கார்ந்தவொடனே அவனையும் உம்முன்னு பார்த்துருந்தாரு வச்சுக்கோ, அவன் பயப்படுவான், தலைவன் கிட்னிக்கு ட்ரை பண்ணுறான் போல இருக்குன்னு. இப்போ சிரிப்பை என்ன பண்ணிட்டோங்க, மரபாக மாற்றிட்டோம். நம்ம தான் எல்லாமே சிரிப்புனாலே அது மரபாயிடுச்சு. என்ன மரபு? யார்கிட்ட எவ்வளோ சிரிக்கலாம், நம்ம நம்ம மூளை நமக்கு உள்ள ஃபீட் பண்ணி வச்சுருக்கோம். ஃப்ரெண்டு நல்லா சிரிக்கலாம், அப்பா சிரிக்கக்கூடாது, அம்மா லைட்டாக சிரிக்கலாம், ஒய்ஃபு ஜாகிரதையாக சிரிக்கணும், இல்லை மேனேஜர் வேற வழி இல்லை சிரிக்கணும், எம்டி வழியே இல்லை தலையாட்டினே சிரிக்கணும் ஆயிடுச்சு. எல்லார்கிட்டையும் அது மாதிரி ஆயிடுச்சு. இயல்பு போயிடுச்சு. இயல்பு போன உடனே சிரிப்பை மறந்துட்டோம் சார். இதில் என்ன பிரச்சனைனா, கலகலன்னு சிரிக்காம போய் போய் என்னாச்சு, மரபா மாறின உடனே இயற்கையாக சிரிக்கிறவனே மாட்டிக்கிறான். ஒரு ஆள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டார் சார். கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாள் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டான் சாப்பிட்டு போகிறதுக்கு. அந்த ஆள் பொண்ணோட அப்பா வாசலில் நிற்கிறாரு. ஒரு பிச்சைக்காரன் போகிறான், சாமி ஏதாவது இருந்தால் போடுங்க அப்படின்றான். அவரு பொண்ணுக்கு அப்பா என்ன பண்ணிட்டார், இருந்ததெல்லாம் நேற்று தான் ஒருத்தனுக்கு போட்டேன்னாரு. மாப்பிள்ளை காதில் விழுந்துச்சு சார். நியாயமாக சிரிக்கணும்ல, நியாயமாக கோச்சிக்கணும்ல, இல்லைங்க சிரிக்கிறான். ஏன்? சொன்ன வித நகைச்சுவை இதுதான் தெரியும்.